BPV Devotional அன்பர்களுக்கு வணக்கம். இன்று திருப்புகழ். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபர என ஓதும் முட்கற்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கு தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தர் பதம் வைத்து பைரவி திற்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கூத்தை கடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொற்புற்ற நட்புற்ற உணரை விட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவள பெருமாளே. வணக்கம், நான் உங்கள் வெங்கடேசன். இது உங்கள் BPV Devotional. நன்றி.